Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Chevrolet Cruze அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எல்டிஎன்கிற வேரியன்ட் தான். ஓனர் ரெண்டு ஓனர் வரும். டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது. Park reverse camera, touch screen, button start வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரியான கவர் தான். டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே நியூ டயர் தான். அந்த கார் பார்க்க இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ரெண்டு ஏஎஸ் இருபத்தஞ்சி அறுபத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க.